ஐயா வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 45 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுனாலே எனக்கு அங்கே வலிக்குது, இங்கே வலிக்குது, முட்டி வலிக்குது, முழங்கால் வலிக்குது, மூட்டுகளில் வலி இருக்குது, இந்த மாதிரி பல்வேறு தொந்தரவுகளை வயதானவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ கோது தெரப்பி அப்படின்னு நீங்கள் ஒரு சிறந்த ஒரு சிகிச்சை முறை, அதுவும் ஒரு 2 நிமிஷத்துலேயே வலிகளை போக்க முடியும்னு சொல்கிறீங்க. அவங்களுக்கு இந்த வயதான காலங்களில் வரக்கூடிய வலிகளிலிருந்து விடுபடுறதுக்கு வழி இருக்கா? அப்படி இருந்தால் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். வயதான காலத்தில் ஏற்படக்கூடிய, அது குறிப்பாக சீனியர் சிட்டிசன்ஸ், நீங்கள் 45க்கு மேலேயே சொல்கிறீங்க. பொதுவாக இன்றைக்கி அதிலிருந்து கம்மியான வயசில் இருந்த ஆளுகளுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா வலிகள் என்பது சகஜமாக வருது. இந்த சீனியர் சிட்டிசனுக்கு ஃபோக்கஸ் பண்ணி நம்ம இந்த கருத்தை சொல்லுவோம். வயதான காலத்தில் வரக்கூடிய வலிகளுக்கான காரணங்களை முதல்ல சொல்லிடுறேங்க. பொதுவாக உடம்புல கழிவுகள் தேக்கம் நோயின்னு இயற்கை மருத்துவத்துக்கு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது வலிகளுக்கும் பொருந்தும். கழிவுகள் தேங்கக்கூடிய உடலில் வலிகள் அடிக்கடி வரும். இப்போ வயதான காலத்தில் வரக்கூடியவங்களுக்கு இந்த வலிகளே வந்து ஏன் வருதுன்னு கேளுங்க. நிறைய பெரியவங்களை கேட்டு பாருங்கள், இந்த சீனியர் சிட்டிசன்லாம் கேளுங்க, மலச்சிக்கல் இருக்குதான்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன்னா கழிவுகள் தேங்கிடுச்சுனாலே வந்து பார்த்திங்கன்னா உடம்புல அதுக்கப்புறம் வலிகள் கொடுக்க ஆரம்பிச்சிடும். வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு சிம்டம் வந்து வெளியில் தெரிய ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன செய்யணும்? முதல்ல மலச்சிக்கல் இல்லாத ஒரு வாழ்க்கை முறைக்கு அவங்க வரணும். இப்போ மலச்சிக்கல் இருக்குதுன்னா என்னங்க செய்யலாம்? அதுக்கு தான் இருக்குது, திரிபலா இருக்குது, நிலாவரை பொடி இருக்குது, நிறைய வழிகள் இருக்குங்க மலச்சிக்கல் இல்லாமல் வந்து உடம்பை பராமரிக்கிறதுக்கு. அதே மாதிரி மிதமான வெந்நீர் வந்து குடிப்பதற்கும் குளிப்பதற்கும் பாருங்கள், ரொம்ப மிதமானது, கொதிக்க கொதிக்க இல்லை, மிதமான வெந்நீரை வந்து குடிக்கிறதுக்கும் குளிக்கிறதுக்கும் பயன்படுத்திட்டு வந்தாங்கன்னா, பொதுவாகவே தண்ணியில் வெது வெதுப்பான தண்ணியில் குளித்தாலே பாருங்கள் உடம்பெல்லாம் வலிகளே போயிரும்பாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரொம்ப அசதியாக ரொம்ப வேலை பார்த்துட்டு போகிற அன்னைக்கு, உடலில் களைத்து போயிருக்கிற அன்னைக்கு உடம்பெல்லாம் அடித்து போட்ட மாதிரி வலின்னு சொல்கிறாங்க இல்லையா? அன்றைக்கெல்லாம் பாருங்கள், ஒரு வெந்நீரில் குளித்து பாருங்கள், உடம்பு வலியெல்லாம் ஓடி போயிடும். அதே டெக்னிக் தாங்க இங்கேயும். வெந்நீரில் தினசரி குளிச்சுட்டாங்க அப்படின்னா அந்த வலிகள்லேருந்து விடுபட்டு வெளியில் வந்துடலாம். அதே மாதிரி உடம்பு வலு கம்மியாக இருக்கலாங்க. ஏன்னா வயசான காலத்தில் உடம்பெல்லாம் வலிமை குறையத்தானே செய்யும் இல்லையா? உடல் வலிமை குறைஞ்சிருச்சுன்னா வலி பெருசாக தெரியும். உடல் வலிமை அதிகமாக இருக்கும்போது வலி சாதாரணமாக தெரியும் இல்லையா? அப்போது இந்த வலிகள் வந்து பெரிதாக துவங்குதுன்னா உங்களுடைய உணவில் சத்துக்கள் இல்லை என்று அர்த்தம். அதுக்கு நிறைய காரணம் இருக்கலாம். கால்சியம் பற்றாக்குறை இருக்கலாம், இரும்பு சத்து பற்றாக்குறையாக இருக்கலாம், ஏதோ ஒரு நுண் சத்துக்கள் ஏதோ ஒன்று குறைவாக இருக்கலாம். இது எல்லாத்தையும் வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப அருமையான வழிகளாக இருக்குங்க. அதுக்கு நம்ம ஏற்கனவே சொல்லுவோம், கீரைகள் வந்து சூப்பாக எடுத்துங்க. எந்த ஒரு கீரையோ உங்களுக்கு எந்த கீரை பிடிச்சிருக்குதோ அந்த கீரையோட சூப்பு வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து அந்த நுண் சத்துக்கள் எந்த சத்துக்கள் குறைவோ அதை ஈடுகட்டுறதுக்கான வேலையை அது பார்த்துக்கும். அதே மாதிரி வயதான காலத்தில் எலும்புகள் பலவீனமாக இருக்கும் இல்லையா? இந்த பலவீனமான எலும்புகளை பலப்படுத்துறதுக்கு தான் நம்ம சொல்கிறோம், சூரிய வெளிச்சத்தில் 1 மணி நேரம் இருங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் 1 மணி நேரம் சூரிய வெளிச்சத்தில் இருந்துட்டு இருந்தாங்கன்னா வைட்டமின் டி என்பது வந்து எலும்புகளுக்கு கிடைக்கும். கால்சியம் சத்து வந்து பார்த்திங்கன்னா உடம்பு கிரகித்து கொள்ள உதவி செய்யும். அதனால் சூரிய ஒளியில் 1 மணி நேரம் வந்து இருக்கணும். வலி ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் முதல்ல தினம் எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்கன்னா உடம்பு பூரா கடுமையான வலி இருக்கும்போது பயிற்சி செய்யாதீங்க. இது மேலே என்ன பண்ணும், வலியை அதிகப்படுத்தும். அதனால் கடுமையான வலி இருக்கக்கூடிய சமயத்தில் உடற்பயிற்சி செய்யாதீங்க. ரைட்டுங்களா? ரைட். அதுக்கப்புறம் இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வலிகள் இருக்கிறதுக்கான காரணம் ஓவராலுங்க. இந்த வலிகளை இல்லாமல் ஒரு சீனியர் சிட்டிசன் எப்படி வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து எளிமையாக சுலபமாக கழிக்க முடியும்னு கேட்டிங்கன்னா, கோது தெரப்பியில் வந்து அதுக்கு ரொம்ப சுலபமான வழிமுறைகள் இருக்குங்க. ரொம்ப எளிமையாக கற்றுக் கொடுக்குறோம். அவர்கள் என்ன செய்யணும், மேற்சொன்ன வழிமுறைகள்லாம் ஒழுங்குபடுத்திங்க. அதாவது மலச்சிக்கல் வந்து நீக்கிறது, சத்துள்ள உணவுகள் சாப்பிடுவது, மிதமான வெந்நீரில் வந்து குளிப்பது குடிப்பது, இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. கூடுதலாக என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா ஒரு அழுத்தம் முறை சிகிச்சைங்க. நம்முடைய கைகளில் இரண்டு கைகளையும் உள்ளங்கைகளில் உங்களுடைய ரேகை இருக்குது பாருங்கள். உள்ளங்கை ரேகை ஒன்று வந்து முடியக்கூடிய இடம் ஒன்று இருக்கும். அதாவது ரெண்டு ரேகை உள்ளங்கையில் ஓடுதுங்க. ஒன்று வந்து முழுசாக வெளியில் வராது, இன்னொரு ரேகை வந்து வெளியில் வரும். அதாவது இந்த விளிம்பில் இந்த ப்ரௌன் நிற தோலையும் வந்து சேரக்கூடிய இது வரலையா, இந்த ரேகையில் இந்த இடம் வந்து இரண்டு தோல் நிறங்களும் சந்திக்கக்கூடிய இந்த இடம் இருக்குது இல்லைங்களா, இந்த இடத்துல தினமும் அழுத்தம் கொடுத்து கொண்டு வர சொல்கிறோம். உடம்புல எந்த ஒரு வலிகளுக்கும் வயதானவங்களுக்கு ரெண்டு கையிலையுமே மாற்றி மாற்றி எவ்வளோ நேரம் கொடுக்கலாம், 2 நிமிடங்கள் பாருங்கள். ரொம்ப குறைவான நேரம் தான், நம்ம அதிக நேரமெல்லாம் சொல்கிறதே இல்லை. 2 நிமிடங்கள் இந்த ரேகை முடியக்கூடிய இந்த இடம். அதே போல் பாருங்கள், இது வந்து கவலைக்காலம்னு சொல்லுவோம். வர்மத்தில், வர்ம மருத்துவத்தில் இந்த இடத்துக்கு வந்து கவலைக்காலம்னு பேர். LI4 அப்படின்னு அக்குபஞ்சரில் இருக்கும். எதுங்க, இந்த கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் ரெண்டும் சேர்ந்துக்கக்கூடிய இடம் இருக்குது இல்லைங்களா, இந்த இடத்துல ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும். இந்த எலும்புகளுக்கு இடையில, இந்த ஜவ்வுக்கு இடையில ஒரு பள்ளம் இருக்கும் இல்லைங்களா, இந்த இடத்துல மிதமாக அழுத்தினீங்கன்னா, அழுத்தும் போது ஒரு லேசான வலி, ரொம்ப மைல்டான வலி இருக்கு இல்லையா, அதை அந்த இடத்துல விட்டு விட்டு ஒரு 2 நிமிடங்கள் அழுத்தம் கொடுங்க. ரெண்டு கைகளையும் மாறி மாறி நீங்கள் செய்துக்கலாம். அதை செஞ்சுக்கிட்டிங்கன்னா வலிகள் என்பது இல்லாமல் பார்த்து கொள்ளலாம். இது உடலில் எந்த இடத்துல இருக்கக்கூடிய வலிகளுக்கும் இது ஒரு எளிய தீர்வாக இருக்கும். இந்த வயதானவங்களுக்கு பாருங்கள், இது இல்லாமல் இந்த முழங்கால் மூட்டு, இந்த ஜாயிண்ட்டுகள்லாம் இருக்குது இல்லைங்களா, கைகளில் இருக்கலாம், காலில் முழங்கால் மூட்டு, எந்த இணைப்பாக இருந்தாலும் அந்த இடங்கள ரொம்ப வறட்சியாக இருக்குங்க. அதாவது சத்தமே கேட்குன்னு வச்சுங்களேன், மடக்குனா நீட்டினால சடக் சடக்குன்னு ஒரு சத்தமெல்லாம் கேட்கும். உள்ளுக்குள்ளே இந்த சைனோவியம்னு ஒரு லிக்யூட் இருக்குங்க. அந்த லிக்யூடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருந்தது அப்படின்னாலும் இந்த சத்தமெல்லாம் கேட்கும். அப்போது இதனால் வந்து வலிகள் கூடும், மூட்டுக்கள் ஒன்றோடு ஒன்று உராய்வதால் ஏற்படக்கூடிய வலி, இது வந்து வலிகளை கொடுக்கக்கூடியதான்.
அதனால் என்ன செய்யணும், உடம்புல எங்கெங்கெல்லாம் இணைப்புகள் இருக்குமோ அந்த இடத்துலலாம் வந்து பார்த்துங்க, வாதநாராயணன் எண்ணெய், இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடியது, வாங்கி வச்சுக்கோங்க. இதைய எங்கெல்லாம் இணைப்புகள் வருதோ அந்த இடத்துலலாம் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா அந்த ட்ரைனஸ் சொல்கிறோம் இல்லைங்களா, வறட்சியை நீக்கக்கூடியது, அது மேலே அப்ளை பண்ணிடுங்க. எல்லா ஜாயிண்ட்டுகளையும் எங்கெல்லாம் வலி உணர்றீங்களோ அந்த இடத்துல போடலாம். குறிப்பாக இணைப்புகளை கண்டிப்பாக போட்டுட்டிங்கன்னா எந்த இணைப்புகளிலிருந்தும் உங்களுக்கு வலி வராதுங்க. இது ஒரு பாயிண்ட். அதுக்கப்புறம் சிறுநீர் கழிப்பீங்க இல்லையா, ஒவ்வொரு முறை சிறுநீர் கழித்து கொண்டு வரும்போதும் மிதமான வெந்நீர், ஒரு டம்ளர் மிதமான வெந்நீரை அதை வந்து எப்படி சாப்பிடணும்னு கேட்டிங்கன்னா, டீ சாப்பிட்ற மாதிரி மிதமாக அப்படியே சப்பி சப்பி சாப்பிடுவதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி சுவைத்து ஒரு தேன் சாப்பிட்டா எப்படி ஒவ்வொரு துளியும் சுவைத்து சாப்பிட்றோம் இல்லையா, அது மாதிரி சாப்பிட்ணுங்க. ஒவ்வொரு முறை சிறுநீர் கழிக்கும் போதும் இதை வழக்கப்படுத்தி கொண்டு வாருங்கள். உங்கள் உடல் வலிகள் என்பது இருக்காது. ஒரு சீனியர் சிட்டிசன் இந்த வழிமுறையெல்லாம் பின்பற்றி கொண்டு வந்தார் என்றால் ஆரோக்கியமாக வாழ முடியும். நன்றி, வணக்கம்.
கோது தெரப்பி உடம்பில் வரக்கூடிய எந்த ஒரு வலிகளாக இருந்தாலும் சரி, தலை முதல் பாதம் வரை 2 நிமிடத்தில் மருந்து, மாத்திரை, தைலம் எதுவுமே இல்லாமல் குணப்படுத்த முடியும். என்னப்பா பல வருடமா மருந்து சாப்பிட்டுட்டோம், மாத்திரை சாப்பிட்டுட்டோம், தைலம் தடவிட்டோம், வலிகள் சரியாகலையே, 2 நிமிஷத்தில் எப்படிப்பா குணமாகும்? ஆகும். அதுதான் இந்த வகுப்போட சிறப்பு. 2 நிமிஷத்தில் ஆகலைன்னா நீங்களே கேட்பீங்க தானே, ஏப்பா 2 நிமிஷத்தில் ஆகுன்னு சொன்னீங்க, ஆகலின்னு கேட்பீங்க தானே. ஆனால் அந்த கேள்விக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா 2 நிமிஷத்தில் உங்களுக்கு சரியாகும். இந்த வலிகளை போக்கக்கூடிய வழிமுறைகளை உங்களுக்கு ஒரு 5 நாள் ஆன்லைன் வகுப்பாக சொல்லித்தரப்படுகிறது. வரக்கூடிய ஜனவரி மாதம் 2, 3, 4, 5, 6 ஆகிய தேதிகளில் இரவு 7 மணிலிருந்து 9 மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடைபெறுது. இந்த வகுப்பு உங்களுக்கு யாரு சொல்லித் தருவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இயற்கை மற்றும் அக்குப்ரஷர் மருத்துவர் சுகுமார் ஐயா தான் உங்களுக்கு இந்த வகுப்பை சொல்லித்தர போறாங்க. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வகுப்பில் கலந்து கொள்ள கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் பெயரை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.